உங்களுக்காக நான் வந்து ப்ரொபோஸ் பண்ணி ரோஸ்லாம் கொடுத்து விட்டுருக்கிறேன் விஷால் அவர்கள்கிட்ட.
கொடுத்தெல்லாம் விடாதீங்க, நேரில் எடுத்துட்டு வாங்க.
மச்சி,
சொல்லு மாப்ள.
நீ இப்போ வர முடியுமா?
என்ன ஆச்சுன்னு சொல்லு, என்னாச்சு?
இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை.
உன்னால யாருக்கும் பிரச்சனை வராம இருந்தா சரி. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து ஒரு 6 அடி குழந்தை.
அப்ப என்னோட டார்லிங் வருக்கு
பாவி சும்மா இருக்கியே. நான் என்ன கால் சென்டரா வச்சிருக்கேன் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி? ரன்னிங் எங்க?
ரோட்ல.
ஏண்டா வீட்ல ஏடா ஓடுவாங்க?
ஃபோன் பண்ணி இப்போ டிரெக்டாக ஒரு ப்ராங்க் பண்ணுவோமே நம்ம விக்ராந்த் சார்.
இப்போவா?
ம்
ஆ,
அவன் ஃபோன் எடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
நம்ம ட்ரை பண்ணுவோம் சார். ஃபோன் எடுத்தாருன்னா நம்ம ப்ராங்க் பண்ணுவோம்.
இல்லை இல்லை
இல்லைனா ஆர்யா இல்லை விக்ராந்த் ரெண்டு பேர்ல யாரையா ஒருத்தர் சார்.
இல்லை, உங்க டீம்ல நீங்க யார் ஆசைப்பட்டாலும்
சார் ஏதாவது ஒரு நல்ல ப்ராங்காக பண்ணுங்க சார். ஓகே, எங்கள் அண்ணன் களத்தில் இறங்கிட்டார்.
ஐயோ சரி, விக்ராந்துக்கே அடிக்கலாம்.
இல்லை எடுப்பாரா சார் மணி?
ஸ்பீக்கர் போடணுமா?
ஆமா சார்.
ஆமாம், டெஃபினட்டாக நாங்கள் வந்து உட்காந்து.
அப்ப
ஹலோ,
மச்சி,
சொல்லு மாப்ள.
என்ன பண்ணுற? தூங்குறியா?
ஆ, படுத்துட்டேன். என்னாச்சு?
இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை.
என்னாச்சு?
அது நீ இப்போ வர முடியுமா?
என்னாச்சுன்னு சொல்லு, என்னாச்சு?
இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை.
ஏய், சும்மா எதையாவது சொல்லு.
இல்லைடா, சீரியஸாடா.
அட ஏமாச்சா,
நான் சீரியஸாக சொல்கிறேன்.
உன்னால யாருக்கும் பிரச்சனை வராம இருந்தா சரி.
ஆ,
உன்னால யாருக்கும் பிரச்சனை வராம இருந்தா சரி.
சார், ஒரு ஃப்ரெண்டாக இருந்துட்டு உங்களை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்காங்க. நாங்கள் வசந்த் டிவிலேருந்து நாங்கள் சாரை வச்சு தீராத விளையாட்டு பிள்ளைன்னு ஒரு அமேசிங்கான ஒரு ஷோ பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு உங்களை பற்றின நிறைய விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். சார், நீங்கள் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி சாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் வந்து எங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக சொல்லிட்டு போயிடுங்க சார்.
ரொம்ப ரொம்ப அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து ஒரு 6 அடி குழந்தை.
6 அடி குழந்தை.
அது குழந்தையா
ஓகே
ஆமா, ரொம்ப வருஷமா எனக்கு வந்து விஷால வந்து அவர் செல்லமே நடிச்சிட்டு இருந்த போதுல இருந்து தெரியும்.
ஓகே
அன்னில இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரி, அப்போ என்ன பழகும் எப்படி பழகுனாரோ அதே மாதிரி என்னோட தம்பி மாதிரி அதே மாதிரி பாத்துக்கிறாரு.
சார், சொந்தம் என்ன?
சார்? இது நீங்க
நல்ல விஷயம்லாம் சொல்லாதீங்க சார். ஏதாவது எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போவீங்கன்னு பார்த்தீங்கன்னா
கெட்ட விஷயம்லாம் சொன்னோம்னா உங்க சேனல்ல நீங்க போடவே முடியாது.
சார். எனிவே, இது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில ஒரு சிறப்பான ஒரு தருணத்துல உங்களை பார்த்தது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி விக்ராந்த் சார். என்னுடைய டார்லிங்க்கு பண்ண முடியுமா சார்?
ஆர்யா ஃபோன் எடுக்க மாட்டான். அவன் இப்போ 9:30 இல்லை
சார், அப்ப என்னோட டார்லிங் வருக்கு
பாவி சும்மாரியா. நான் என்ன கால் சென்டரா வச்சிருக்கேன் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி?
சார்.
சார் ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமே என்னுடைய டார்லிங்க்கு.
ஆரியாக்கா
ஆமா.
டார்லிங் சொல்லுங்க.
மச்சி
ம்,
எங்க இருக்க?
நான் வீட்டில் தூங்கிட்டு இருக்கேன்.
தூங்குறியா? காலைல சைக்கிளிங்கா?
ம், ரன்னிங் காலைல ரன்னிங் ஃபஸ்ட்டு, அப்புறம் சைக்கிளிங்க.
எத்தனை மணிக்கு? எங்கே ரன்னிங்? எங்க?
ரோட்டில்.
ஏண்டா வீட்லயாடா ஓடுவாங்க? ரோட்ல தான். எந்த ரோட்ல?
என் வீட்டிலேருந்து அப்படியே இது மான்சி ரோடு அப்படியே விடுவேன்.
காலைல எத்தனை மணிக்கு?
டேய் வேணாம்
இல்லடா சீரியஸா
வேணாம்
இல்லை மச்சி.
Jamie, I love you.
வேணாம்.
டேய் ஒரு பொண்ணு உனக்கு I love you சொல்லுது, என்னடா வேணா வேணான்ற?
யார் மச்சான் கேட்கவே இல்லையே. I love you two. என்ன பொண்ணு I love you சொல்லுவாங்க திரும்ப.
ஜாமி அவர்களே, நாங்க வசந்த் டிவில இருந்து கால் பண்ணியிருக்கிறோம்.
அதெல்லாம் ஒரு மாற்ற கட்டமே கிடையாது.
மச்சான் ஒன்றும் இல்லை, இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கு, அதனால.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், நீ தயவுசெய்து கொஞ்சம் பிஹேவ் your self.
ஆ,
எனவே ஜாமியானா, Yes, never ever.
never never ever.
இந்த மாதிரி உனக்கு குட்டான ஒரு ஆட்டிடியூட்ல எப்பவுமே இருங்கண்ணா. ஓகே
ஸ்வீட் ஹார்ட் கிட்ட நான் கொஞ்சம் பேசிக்கிறேனே. Darling, Jamie darling, உங்களுக்காக நான் வந்து ப்ரொபோஸ் பண்ணி ரோஸ்லாம் கொடுத்து விட்டுருக்கிறேன் விஷால் அவர்கள்கிட்ட.
Ah, yes darling சொல்லுங்க. எஸ் டார்லிங் சொல்லுங்க. கொடுத்தெல்லாம் விடாதீங்க, நேரில் எடுத்துட்டு வாங்க.
நீங்க எப்போ சொல்லுங்க, அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நான் நேர்லயே வந்து கூட ப்ரொபோஸ் பண்ணிடுறேன்.
இதுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட், இதெல்லாம் வாக்கிங் தான்.
வா இல்லடா கிளாஷ் ஆகாதா? பரவாயில்லையா?
அது பரவாயில்ல மச்சான், வெயிட்டிங்ல வச்சுக்கலாம்.
வெயிட்டிங் ரூம் இருக்கா?
ஸ்கெடியூல் போட்டவரு.
Waiting room.
I love you Jamie darling.
I love you too darling.
Sir, Anna நான் கூட.
Thank you. என் பேரை நான் கொஞ்சம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். என் பேர் சௌமியா.
Oh hi Soumya.
Next time வரும்போது சௌமியா சொன்னா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நல்லா நல்லா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.